அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel எண்ணம் போல் வாழ்க்கை. Thirukkural இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். விளக்கம்: தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளைத் தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? Purananuru பாடல் இரண்டு. போரும் சோறும். பாடியவர் முரஞ்சியூர் முடி நாகராயர். பாடப்பட்டோன்: சேரமான் பெருஞ்சேற்று உதியன் சேரலாதன். திணை: பாடாண். மண் திணிந்த நிலமும் நிலம் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வளியும் வளித்தலை இழ தீயும் தீ முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை போலப் போற்றார் பொறுத்தலும் சூழ்ச்சியது அகலமும் வலியும் தெறலும் அணியும் உடையோய் நின்கடற் பிறந்த ஞாயிறு பெயர்த்துநின் வெண்தலைப் புணரி குடகடல் குளிக்கும் யாணர் வைப்பின் நன்னாட்டுப் பொருந வான வரம்பனை நீயோ பெரும! அலங்குலை புரவி ஐவரொடு சினைஇ நிலந்தலை கொண்ட புலம்பூந் தும்பை ஈரைம் பதின்மரும் பொருது களத்து ஒழியப் பெருஞ்சோற்று மிகுபதம் வரையாது கொடுத்தோய் பால் புளிப்பினும் பகல் இருளினும் நால் வேத நெறி திரியினும் திரியாச் சுற்றமொடு முழுதுசேண் விளங்கி நடுக்கின்று நிலியரோ வத்தை அடுக்கத்துச் சிறுதலை நவ்விப் பெருங்கண் மாப்பிணை அந்தி அந்தணர் அருங்கடன் இறுக்கும் முத்தி விளக்கிற் உஞ்சும் பொற்கோட்டு இமயமும் பொதியமும் போன்றே. பாடலின் விளக்கம்: நிலம் போல் பொறுமை, வானம் போல் சூழ்திறன், காற்றைப் போல் வலிமை, தீயைப் போல் எரிக்கும் திறன், நீரைப் போல் அளிக்கும் கொடைத்திறன் ஆகியவற்றை உடையவன் நீ. உன் கடலிலே தோன்றிய ஞாயிறு உன் கடலிலேயே மறையும் நிலப்பரப்பை உடையவன் நீ. இப்படிப்பட்ட வானவரம்பன் நீதானா? தும்பைப்பூ சூடி ஐவரை எதிர்த்த நூற்றவர் மாண்ட போர்க்களத்தில் இருபாலருக்கும் பெருஞ்சோறு கொடுத்தவன் நீ. பால் புளித்தாலும் பகல் இருளானாலும் நான்கு வேதங்களின் நெறிமுறை மாறினாலும் திரிபில்லாச் சுற்றத்தாருடன் வாழ்வாயாக. இமயம் பொதியம் ஆகிய மலை அடுக்கத்தில் அந்தணர் வளர்க்கும் முத்தி விளக்கொளியில் நவ்வி மான்கள் உறங்குவது போல அச்சமின்றி உன் மக்கள் சுற்றும் நிலை கொள்வதாகுக.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும்.